அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து 10ஆம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு அறிவியல் வினாத்தாளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அலையின் திசையில் அதிர்வுறும். ரெண்டாவது 20 KHZ, மூணாவது ரேடியோ கோபால்ட், நாலாவது ஒளி, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே தவறாக இருக்குது. ஆக்சுவலாக +2 வரணும், mole square decimetre -6 வரணும். அந்த ஆப்ஷன் எதுலேயுமே மேட்ச் ஆகலை. அதனால் எது எது இருந்தாலும் ஆன்சர் ரைட்டு தான். ஆறாவது ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க், ஏழாவது JW காஸ்பெக்கர், எட்டாவது ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியேஸ், ஒன்பதாவது மீண்டும் மீண்டும் வரும் தொடர். அடுத்து ஒளியானது கோடை காலங்களை விட மழை காலங்களில் வேகமாக பரவுவது ஏன்? மழை காலங்களில் காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதால் ஒளியானது கோடை காலத்தை விட மழை காலங்களில் வேகமாக பரவுகிறது. அடுத்து சரியாக தவறாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தவறு வரும், பரவாது. ரெண்டாவது மஞ்சளாக மாற்றணும், ஊதாவாக தவறுன்னு வரும். அடுத்து குருத்தணுக்களின் வகைகள், முதிர்நிலை குருத்தணுக்கு, கருநிலை குருத்தணுக்கு. எங்கு எப்போது முதல் அணுக்கரு உலை கட்டப்பட்டது? சிகாகோ 1942. பிச் பிளான்ட் தாது பொருளில் உள்ள கதிரியக்க பொருள் அது? யுரேனியம். அந்த கணக்கை பார்த்துங்க. அதாவது கொஞ்சம் 2 மார்க்குக்கு கொஞ்சம் பெரிய கணக்கு தான். ஃபஸ்ட்டு பிஓஹெச் கண்டுபிடிக்கணும். பிஓஹெச் மதிப்பு 4, அதுலேருந்து பிஹெச் கண்டுபிடிக்கணும். ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணுற மாதிரி வரும். இது ஆக்சுவலாக 4 மார்க் கொஸ்டினில் வந்திருக்கணும், 2 மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, பார்த்துங்க. அடுத்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2023 வந்த கொஸ்டின் தான். ஸ்டாடி மற்றும் பஜன்ஸ் இடம்பெயர் விதி, மீள்வினை மீளாவினை வேறுபடுத்துக. அது 4 மார்க்கில் கேட்பாங்க, ஆனால் 2 மார்க் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வினை கொடுத்துட்டு அது என்ன வினைன்னு கேட்குறாங்க. ரெண்டுமே என்னது? ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை தான். இந்த இடத்துல ஃப்ளோரின் வந்து டிஸ்பிளேஸ் ஆகுது, இந்த இடத்துல குளோரின் வந்து டிஸ்பிளேஸ் ஆகுது. அடுத்து வட்டார இன தாவரவியல், அந்த கொஸ்டின் முக்கியமான போன வருஷம் கேட்ட கொஸ்டின். பொறுத்துக, மரப்பூங்கா திருவக்கரை, இன்சுலின், RDNA தொழில்நுட்பத்தில் உருவான முதல் ஹார்மோன், மனித இரத்தத்தின் pH மதிப்பு 7.35, கார்பன் 14 படிவங்களின் வயது. அடுத்து இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. இதுதான் அந்த கணக்கோட ஆன்சர். ஃபஸ்ட்டு முதல் ஆல்ஃபா சிதைவில் என்ன ஏற்படுதுன்னா ஹீலியம் அணுக்கள் வெளியே வருது. அப்போ அணு எண் 2ம் நிறை எண் 4ம் குறையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இரண்டாவது ஆல்ஃபா சிதைவுலையும் அணு எண் 2ம் நிறை எண் 4 குறையுது. அடுத்து மூன்றாவது ஆல்ஃபா சிதைவில் கடைசியாக வர்றது 82 214 வருது. அணு எண் 82 214. இப்போ இதுலேருந்து நியூட்ரான் எண்ணிக்கை கண்டுபிடிச்சிங்கன்னா 214 82 போச்சுன்னா 132 வரும். அடுத்து மீயொலி அதிர்வுறுதல் என்றால் என்ன? 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேல் அதிர்வெண் கொண்ட ஒலி மீயொலி அதிர்வுறுதல். அதனுடைய பயன்கள். அப்புறம் 3 விலங்குகள், கொசு, நாய், வௌவால். இந்த கொஸ்டின் மேக்ஸிமம் எல்லா பசங்களும் எழுதியிருப்பாங்க. அடுத்து ஆல்ஃபா, பீட்டா, காமா கதிர்களின் பண்புகளை ஒப்பிடுக. ஒரு வினையின் வினைவேகத்தை பாதிக்கும் காரணிகளை விளக்குக. அன்றாட வாழ்வில் pH எவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கிறது? இது ஒரு முக்கியமான கொஸ்டின், போன வருஷம் கேட்ட கொஸ்டின். அடுத்து அமைப்பு ஒத்த உறுப்புகள், செயல் ஒத்த உறுப்புகள், அதுவும் போன வருஷம் கேட்ட கொஸ்டின் 2023. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 கோடிட்ட இடம் வந்து ஒன்று வந்து சார்லஸ் டார்வின் கோடிட்ட இடத்துல இருக்குது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க.
பூமி கோல்டிலாக் மண்டலம் என போற்றுவர். பூமி, அதாவது பூமி அல்லது புவி. அதுக்கடுத்து மரபு பொறியியல் என்றால்னா லைசின் அமினோ அமிலம், அடிக்கடி கேட்குற கொஸ்டின். புரோட்டீனா ரத்னா சக்தி. அடுத்து உடல் செல் ஜீன் சிகிச்சை மற்றும் இன செல் ஜீன் சிகிச்சையை வேறுபடுத்துக. இது போன்ற வினாத்தாள்களை விடையை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.